பேகுரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இருந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு DEVAPRIYA அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம்.
கோர்ட் ஒரு அதிரடியான உத்தரவு கொடுத்திருக்காங்க. அதாவது மதம் மாறி பதவி ஏற்ற ஒருவருக்கு அந்த இது செல்லாது, அந்த பதவி செல்லாதுன்னு சொல்லிட்டு அந்த பதவியே பறிச்சிருக்காங்க. பட் நம்ம இங்க நம்ம பார்த்திருப்போம், மதம் மாறி அந்த கிரிப்டோ அப்படின்னு நம்ம சொல்ற விஷயம் வந்து தமிழகத்தை ரொம்பவே அதிகம். அது எல்லா இடத்துலயும் பேசு பொருளா இடஒதுக்கீடுல பாதிப்பா இருக்கு அப்படிங்கிறது ஒரு பெரிய சர்ச்சையா இருந்தது. இப்ப நீதிமன்றமே வந்து மதம் மாறி பொய் சொல்லி இப்படி ஒரு பதவி வந்ததை வந்து அரசியல் ரீதியா மக்களே தேர்ந்தெடுத்தாலும் அந்த பதவி செல்லாது அப்படின்னு இருக்காங்க. அந்த செய்தியோட பின்னணி, இதனால வேற ஏதாவது மாற்றங்கள் வருமா? ஏன்னா கன்வெர்டட் கிறிஸ்டின்ஸா இருக்கட்டும் முஸ்லிம்ஸா இருக்கட்டும் அவங்களுக்கும் நம்ம இடஒதுக்கீடு தரணும் அப்படின்னு சொல்லிட்டு இதே சட்டமன்றத்துல திமுக அவர்கள் வந்து ஜியோ எல்லாம் பாஸ் பண்ணாங்க. இது அதுக்கு ஏதாவது பின்னடைவு ஆகுமா?
இல்ல, நம்ம முதல்ல ஒண்ணு புரிஞ்சுக்கணும். இந்த இடஒதுக்கீடுன்னு சொல்வது பாலஜியில உங்களுக்கு ஒரு பின்னடைந்து இருக்கார், பின்னால பின்னால இருக்கார், அதுக்கு வாய்ப்பு தரணுங்கிறது தான். இதுல இன்னொன்னு என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால், 2000 வருஷமா எங்களை அடக்கி வச்சுட்டாங்க அப்படிம்பாங்க. ஆனால் எல்லா ஜாதி சங்கங்கள் மீட்டிங்லையும் நாங்க ஆண்ட கட்சி அப்படின்னு சிம்மாசனம் போட்டு உட்காந்துப்பாங்க. ஆனால் நீங்க தான் ஆண்ட கட்சின்னா அப்புறம் எப்படி நீங்க அடிமைப்பட்டு இருக்க முடியும்? இந்த கேள்வியை யாரும் கேட்க கூடாது. இதுக்கு நடுவுல திட்டமிட்டு இந்திய சுதந்திர போராட்டத்தின் போது, இன்னைக்கு இல்ல, ஆயிரத்தி கிட்டத்தட்ட 890 75 வாக்குல இருந்து இந்த சுதந்திர 857 முதல் சுதந்திர போராட்டம் என்று வந்த பிறகு அதுலயும் உங்களுக்கு வந்து இந்து முஸ்லிம் ஒற்றுமை வந்தது அப்படிங்கிற நிலைமை வந்த உடனே இதை வச்சுதான் மக்களை கெடுக்கணும்னு சொல்லிட்டு இதை எடுத்துக்கிட்டாங்க. இதுலதான் நான் பிராமின் மூமெண்ட் அப்படிங்கிறத தமிழ்நாட்டுல கொண்டு வந்தாங்க. அத்தோட தமிழ் பற்று வேடம் என்ற ரீதியில் உலகத்திலேயே முதல் மொழி தமிழ் அப்படிங்கிற மாதிரி திரு அயோத்திதாசரை வச்சுக்கிட்டு இந்தியாங்கிறது இல்ல, இந்திரர் தேசிய தேசம் இல்லை, அப்படி இப்படின்லாம் என்னென்னமோ கிரியேட் பண்ணாங்க. சோ அந்த காலகட்டம் முதலாக ஜாதியை வைத்து கொண்டு அதுக்கு சமஸ்கிருதத்தை ஒரு இதுவா எடுத்துக்கிறது. சமஸ்கிருதம் சேர்ந்தவர்கள் மொழி, அது பிராமணர்கள் பிடித்தவர்கள் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் அதற்கு எதற்குமே ஆதாரம் இல்லாமல் அவையெல்லாம் விட்டன. சமஸ்கிருதத்தில் 33% சொற்கள் தமிழிலிருந்து சென்றுள்ளன. தமிழில் 40% சொற்கள் சமஸ்கிருதத்திலிருந்து பெறப்பட்டுள்ளன. திருக்குறளுடைய முதல் குறளிலேயே அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. ஆதியும் பகவனும் வடசொல். உலகுங்கிறது ஈரடி புதுச்சொல். அவங்க லோகம்ல இருந்து உலகு வந்ததுங்கிறாங்க. நம்ம தமிழர்கள் உலகம் உலகத்துல எடுத்து லோகம் வருதும்பாங்க. பட் ஆதி பகவனும் தெளிவாக ஆனா இதை வச்சுக்கிட்டு ஜாதி வச்சுக்கிட்டு ஒருவருக்கு இடஒதுக்கீடு கொடுக்கலாமான்னா அப்படித்தான் சட்டத்தை உருவாக்கி இருக்காங்க. ஆனால் இந்த நிலைமை 1980 வரைக்கும் இருந்தது. அந்த இன்னைக்கு நம்ம இருக்கிற பிரிவுகள் எப்படின்னா, ஷெட்யூல்டு கேஸ்ட்ன்னு சொன்னால் அந்த பட்டியலில் மிகவும் பின்தங்கி உள்ளவர் என்று சொல்லப்படும் அந்த பட்டியல் அட்டவணை அல்லது பட்டியல் ஜாதியினர், அந்த பட்டியல்ல சொல்லி இருக்கிற ஜாதியினர். சோ இது ஜாதி அடிப்படையில் தான் அந்த பட்டியல் வந்திருக்கிறது. அடுத்தது பிசிங்கிறாங்க. அப்படின்னா என்னன்னா பிற்படுத்தப்பட்டவர்கள், அந்த பட்டியலில் இல்லாமல் பிற்படுத்தப்பட்டவர்கள். அடுத்தது மீதி உள்ளது ஓசின்னு இருந்தது, அதர் கேஸ்ட், இந்த ரெண்டுலயும் இல்லாத மீதி அப்படின்னு இருந்துச்சு. இந்த அதர் கேஸ்ட் என்பதை ஒரு சின்ன மாற்றம் மூலமாக திரு கருணாநிதியின் ஆட்சியின் போது ஓப்பன் காம்படிஷன் என்று மாற்றிவிட்டனர். அதாவது அது மெரிட் மூலம் எல்லோருக்கும். அதுக்கு முன்னாடி பிசி கோட்டால பிசி வருவாங்க, எஸ்சி எஸ்டி கோட்டால எஸ்சி எஸ்டி வருவாங்க, ஓசியில அதுல இல்லாத மற்றவர்கள். இதே நேரத்துல இன்னொரு வேலையும் நடந்தது. அதாவது எல்லா ஜாதியினரும் உள்ளேயும் உயர்ந்தவர்கள், அதாவது பிரிவு உண்டு. உதாரணமாக செட்டியார்னு எடுத்துக்கிட்டா அதுல கோமிட்டி செட்டிங்கிறது ஓசியில வரும். அதே மாதிரி பிள்ளையில எடுத்துக்கிட்டா சைவ பிள்ளைன்னு போட்டா ஓசியில வரும். முதலியார்னு இருந்தா செங்குந்த முதலியார். இவர்களெல்லாம் பிராமணர்கள் அளவிற்கு ஆச்சார அனுஷ்டானத்திலும் மிகவும் தெளிவாக இருப்பார்கள். ஆனா இது காலப்போக்கில் அந்த அவங்க அந்த முன்னாடி இருக்கிற பேரை எடுத்துட்டு எல்லோருமே பிசியில கொண்டு வந்துட்டாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டை பொறுத்தவரை 97% மக்கள் பிசி இல்ல எஸ்சிக்குள்ள வந்துட்டாங்க. இதை தாண்டி ஆதி திராவிடர் கிறிஸ்துவர்னே ஒரு கிளாஸை வச்சிருக்காங்க, அது சட்டப்படியாக தவறு அப்படின்னு பல தீர்ப்புகள் வந்திருக்கு. இது ஆனால் அதை விடவும் கிறிஸ்துவராக பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டே அதே நேரத்தில் இந்து பேரு இந்து சர்டிபிகேட்டை வச்சிட்டு இருக்கிற ஆட்கள் இருக்காங்க. நம்ம தமிழகத்தின் மிக முக்கியமான பட்டியல் ஜாதி கட்சியான மக்களுக்கான கட்சி என்று சொல்லிக்கப்படும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி, திரு திருமாவளவனுடைய கட்சி. அவருடைய சகோதரி மரணத்திற்கு பிறகு அந்த அவருக்கு அடக்கம் செய்யப்பட்டது சர்ச் முறையில்தான். அப்ப திரு திருமாவளவன் என் தங்கை மதம் மாறிவிட்டார் என்பதே எனக்கு அப்பொழுதுதான் தெரியும், இது 2021 அப்படின்னு சொல்றார். ஆனா 2019 மிகவும் கஷ்டப்பட்டு தோற்றுவாரோம் பயந்த நிலைமையில சிதம்பரத்துல 3000 ஓட்டுல ஜெயிச்சப்ப அந்த சகோதரி கிட்டத்தட்ட 20 நிமிஷம் பேசிய வீடியோல தான் எப்பேற்பட்ட கிறிஸ்தவர்னு அழகா காட்டியிருப்பார். எனவே இது அவருடைய நிலைமைன்னு சொன்னால், அவர் கட்சி மொத்தம் 6 சீட்ல நின்னாங்க திமுக கூட்டணியில. அதுல 2 சீட்டுகள் திருப்போரூரும் ஆளூரும் பொது தொகுதியில். ஆனால் மீதமுள்ள 4 தொகுதிகள் வானூர்ல திரு வன்னியரசு, அரக்கோணத்தில் திரு இது ஜான் ஜெபராஜ் மகன் கௌதம சன்னா, அதுக்கு அடுத்தது காட்டுமன்னார் கோயில், இது மாதிரி 4 தொகுதிகள். இந்த 4 தொகுதிகளும் எஸ்சி ரிசர்வ் தொகுதி, இல்ல தமிழ்ல தனி தொகுதிம்போம். ஆனால் நால்வருமே கிறிஸ்தவர்கள் என்பது அவர்கள் கொடுத்த அந்த அபிடவிட்லயே தெரியுது. அதாவது வன்னி அரசுடைய மனைவி ஜமீலா அன்னிமா மனோகரின்னு இருக்கு. அவருடைய தந்தை இறந்த பிறகு சமீபத்தில் அவரும் கிறிஸ்துவ முறைப்படி அடக்கம் செய்தார். அரக்கோணத்துல கௌதம சன்னா அவருடைய மனைவி ஒரு மலேசியாவில் பிறந்த ஜெர்மன் சிட்டிசன். இப்பொழுது இவர் பாதி நாள் அங்க இருக்கார். அவர் எப்படி இந்தியன் சிட்டிசன்ஷிப்ல இருக்காருன்னு எனக்கு புரியல. அதை தாண்டி அவர் சைட்ல பார்த்தா ஜான் ஜெபராஜுடைய மகன் கௌதம சன்னா அப்படி இருக்கிறப்ப அவருடைய வீட்டு சடங்குகளும் கிறிஸ்துவ முறையில் நடந்திருக்கு. காட்டுமன்னார் கோயில்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர் பிராக்டிசிங் கிறிஸ்டியன். இதை 4 பேருடைய அபிடவிட்டையும் எடுத்து நான் 2021 தேர்தல் அப்பயே என்னுடைய பிளாக்ல போட்டிருக்கேன். அதன் பிறகாக திரு தடா பெரியசாமி அவர்கள், நான் 4 பேர் வீட்டுக்கும் போயிருக்கேன், 4 பேருமே கிறிஸ்தவர்கள் அப்படின்னு குறிச்சிருக்கார். ஆனால் சட்டம் இப்படி இருக்கிற வரைக்கும் இவர்கள் தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஒரு சில எதிர்த்து எதிர்த்து போட்டியிட்டவர்கள் டீட்டெயில்டா டாக்குமெண்ட்டை வாங்கி அவங்க சர்ச் கல்யாணம் எங்க நடந்துச்சு, அவங்க காலேஜ் படிக்கிறப்ப என்ன கொடுத்திருந்தாங்க அப்படிங்கிறத வாங்கி கேஸ் போட்டால் வெற்றி பெறுகிறார்கள். இது நீங்க இப்ப கேட்டிருக்கிற கேஸ் கன்னியாகுமரி மாவட்டம் தேரூர் பேரூராட்சி கவுன்சிலர் ஐயப்பன்கிறவர் போட்டாரு. 8வது வார்டுல கவுன்சிலருக்கு என்னால போட்டி போட முடியல. அதற்கு பிறகு பார்த்தா என்னை எதிர்த்து அதிமுக சார்பில் அமுதாராணி என்பவர், அவர் கிறிஸ்தவராக இருந்து கொண்டு பட்டியல் ஜாதிக்கு மாறி இப்ப பட்டியல்னு சர்டிபிகேட்டை வச்சிருக்கார் என்பதை நிரூபிக்க அவர் டிஸ்குவாலிஃபை ஆயிருக்கார். ஆனா இதுதான் முதல் கேஸ் இல்ல. கேரளால இன்னைக்கு இந்த மோடி அரசு திரு ஓம் பிர்லா அவர்களை இரண்டாவது முறையாக சபாநாயகராக கொண்டு வந்த பொழுது அவரை எதிர்த்து நிற்க வைத்த வேட்பாளர் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த கோடியக்கண்ணில் சுரேஷ். அவர் ஏற்கனவே 3 முறை எம்பி ஆயிருக்கார். ஆனால் 2009 தேர்தலின் போது அவரை எதிர்த்து தோற்ற கம்யூனிஸ்ட் வேட்பாளர், அவர் இதுக்கு முன்னாடி 2 தேர்தல்லையும் 2 வெவ்வேறு ஜாதி சர்டிபிகேட் கொடுத்திருக்கார். ஒண்ணுல புலையர்னு கொடுத்திருக்கார், இன்னொன்னுல வேறு கொடுத்திருக்கார். அவர் கிறிஸ்துவத்தை சேர்ந்தவர் அப்படின்னு சொன்ன உடனே இல்ல அவர் நான் இது ஆரிய சமாஜம் நடத்தினதுல மாறி இருக்கிறார், அதெல்லாம் ஏமாத்து வேலைன்னு சொல்லி கேரளா உயர் நீதிமன்றம் திரு கோடியக்கண்ணில் சுரேஷ் தகுதியை நீக்கியது. அதை எதிர்த்து உச்ச போய் அவர் சிறு ஓட்டைகள் தப்பிச்சு இன்னைக்கு வரைக்கும் அதை இருக்கார். இதே இது இத்தாலி காங்கிரஸை சேர்ந்த கோடியக்கண்ணில் சுரேஷை எதிர்த்து கம்யூனிஸ்ட் போட்டு டிஸ்குவாலிஃபை ஆகி வெளியில வந்த கேஸ். இதற்கு ஆப்போசிட்ல தற்போதைய கேரளாவின் தேவிகுளம், நீங்க தமிழகத்தின் எல்லைன்னு சொன்னால் போடி கம்பம், கம்பத்துக்கு மேல தேனி, தேனிக்கு மேல போடிநாயக்கனூர், போடிநாயருக்கு அந்த பக்கம் இருக்கிறது மூணாருக்கு முன்னாடி வருது தேவிகுளம். அந்த தேவிகுளத்தின் எம்எல்ஏவாக இருப்பவர் ராஜா. இவர் தமிழர் தான், ஆனால் கேரளால செட்டில் ஆகி அங்கேயே வாழ்பவர். கிறிஸ்துவராக பிராக்டிஸ் செய்து கொண்டு எஸ்சி சர்டிபிகேட் வச்சு ஏமாத்துறார் என்று காங்கிரஸ் எதிர் வேட்பாளர் நிரூபித்து டிஸ்குவாலிஃபை செய்யப்பட்டார். ஆனா உச்ச நீதிமன்றத்தை போய் தற்போது அவர் மீண்டும் எம்எல்ஏவாகி ஆகியுள்ளார். எனவே இது தொடர்கிறது. காங்கிரஸ், சிபிஎம் எல்லாமே இருக்கு. இப்பொழுது இது ஒண்ணு வந்திருக்கு. இதுக்கு நடுவுல உச்ச நீதிமன்றத்தில் திரு மகாதேவன் அவர்கள் பெஞ்சு கீழே வந்தப்ப ஒரு பெண்மணி எனக்கு இபில வேலை கிடைக்கல, கிறிஸ்டியன்னு சொல்லி எனக்கு எஸ்சி சர்டிபிகேட் கொடுக்காதனால போயிடுச்சுன்னு சொல்லி கேஸ் போட்டப்ப கிறிஸ்துவராக இருந்து கொண்டு தன்னை ஹிந்து சர்டிபிகேட்டில் அடைத்துக் கொள்வது திரு அம்பேத்கர் சட்டத்துக்கு செய்யப்படும் மோசடி அப்படின்னு உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்திருக்கு. ஆனால் இது தொடர்கிறது. ஏற்கனவே வேறு பல தீர்ப்புகளில் இப்படியெல்லாம் வந்துகிட்டு இருக்கிறப்ப இப்பொழுது ஒரு கிறிஸ்டியனாக இருப்பவருக்கு பல அட்வான்டேஜஸ் சட்டப்படி இருக்கிறது. அதாவது ஒரு மைனாரிட்டி என்றால் ஒரு புதிதாக காலேஜ் ஸ்கூல் ஆரம்பிக்கிறதுக்கு மிக எளிதாக லைசன்ஸ் கிடைக்கும். அதில் அவர் வேலைக்கு ஆட்கள் எடுக்கும் பொழுது ரிசர்வேஷன் ஃபாலோ பண்ண வேண்டாம். இது போல பல்வேறு பெனிஃபிட்டுகள் இருக்கு. அப்ப மைனாரிட்டி பெனிஃபிட்டை வச்சிட்டு இருக்கிறப்போ எதுக்காக இந்த அவர்களுக்கு இந்த இது? அடுத்ததாக இந்த பிரச்சனை எப்படி வந்ததுன்னு சொன்னால் 1980 77 80 ஜனதா கட்சி ஆட்சி. அப்பொழுது இன்றைய பாஜக கிடையாது. அவர்கள் தன்னுடைய முந்தைய கட்சியை கலைச்சிட்டு ஜனதா கட்சியில சேர்த்திருந்தாங்க. அப்பொழுது அமைச்சராக திரு இது மொரார்ஜி தேசாய் கீழே அத்வானி, வாஜ்பாய் போன்றவர்கள் இருந்தார்கள். அப்பொழுது இந்த பிசி ரிசர்வேஷனை பற்றி ஸ்டடி பண்ணுவதற்காக மண்டல் கமிஷன் போட்டப்ப இந்த பிசி என்பதை பேக்வேர்டு கேஸ்ட் என்பதை பேக்வேர்டு கம்யூனிட்டிஸ் என்று போட்டு அதில் முஸ்லிம் ஜாதிகளை எல்லாம் கொண்டிருக்காங்க. சார், முஸ்லிம்ல தமிழ் பீகார்ல 65 ஜாதிகள் இருக்கு. எளிதாக மக்களுக்கு புரியணும்னு சொன்னால் இன்னைக்கு இன்குலாப் அப்படின்னு ஒரு கம்யூனிஸ்ட் கவிஞர் இருந்து மறைந்து விட்டார். அவர் இப்ப கடையநல்லூர்னு சொல்லி பெரும்பாலான முஸ்லிம்கள் வாழும் ஊர்ல தான் நாவிதர் ஜாதியில் பிறந்ததால் மற்ற முஸ்லிம்கள் என்னை வீட்டுக்குள் விடாமல் தீண்டாமை பார்த்தார்கள் என்று பல முறை பதிவு செய்துள்ளார். இன்னைக்கு மெட்ராஸ்ல இருந்து அரக்கோணம் போற எலக்ட்ரிக் ட்ரெயின் ரூட்ல திருவாலங்காடு என்ற ஒரு ஊர் உள்ளது. அங்கே ஒரு மிக இது காரைக்கால் அம்மையார் வந்து காக சிவபெருமான் நடனமாடிய இடம்ங்கிறதுனால அது திருவாலங்காடு. அந்த ஊருக்கு பக்கத்துல ஹரிச்சந்திராபுரம்னு ஒரு கிராமம் இருக்கு. அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து 3 கிலோமீட்டர். அந்த ஊர்ல கிட்டத்தட்ட 800 குடும்பங்கள் முஸ்லிம்கள் மட்டுமே இருக்கிறார்கள். அந்த அனைத்து முஸ்லிம்களும் பெரும்பாலானோர் 98% செய்யும் தொழில் சாணா பிடிக்கிற தொழில். அவர்கள் சாணா பிடிக்கும் ஜாதி என மெட்ராஸ்ல இருக்கிற எந்த ஒரு முஸ்லிம்கள் பிரதானமாக இருக்கிற மண்ணடி, ஐசோஸ் போன்ற ஏரியாக்களில் வீடு தராமல் எல்லோருமே அங்க இருக்காங்க. அங்கிருந்து தினம் மெட்ராஸ்க்கு வந்து சாணா பிடிக்கிறாங்க. சோ அவர்களுக்கு பெண்ணு கொடுத்து பெண்ணு எடுக்க மாட்டாங்க. இது தமிழ் ஹிந்துல இருக்கு. அதே மாதிரி எந்த ஒரு எஸ்சிக்குள்ளேயே உள்ஜாதிக்குள்ள பெண்ணு கொடுத்து பெண்ணு எடுக்க மாட்டாங்க.
இல்ல, இப்ப அதுதான் இன்னொரு கேள்வியாவே இருந்தது.
எனவே
நீங்க சொல்ற மாதிரி இது ஜாதினால மதம் மாறினால இப்ப வந்து பதவி பறிப்பு இருக்கு. இப்ப இந்த பிரச்சனை பாத்தீங்கன்னா அமெரிக்கா வரையும் போயிருக்கு. திராவிட கழகம் தான் எப்பவுமே ஒண்ணு சொல்லுவாங்க, எல்லாத்துக்கும் காரணம் வந்து இந்த பிராமணர்கள் பிராமணர்கள்னு. இப்ப பார்த்தா அமெரிக்கால ட்ரம்ப் அவர்களுக்கு உதவியாளரா இருக்கிறவர் நவாரு வந்து சொல்றாரு, ரஷ்யால இருந்து வாங்குற அந்த ஆயில் அதெல்லாம் யாரு பலன் அடைகிறாங்க அப்படின்னு பார்த்தா பிராமணர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவரே சொல்றாரு. இது என்ன திராவிட கழகம் ஏதாவது அங்க ஆரம்பிக்கப்பட்டிருக்கா? அவர் ரேசிசம் கேள்விப்பட்டோம், வெளிநாட்டுல ஈரோப்பு அங்கெல்லாம் வந்து ரேசிசம் அந்த நிறம் வச்சு பாகுபாடு இருக்கும். ஆனா இப்ப ஜாதி பாகுபாடே அங்க போயிருக்கே.
இல்ல, பிரச்சனை என்னன்னா நீங்க சொல்றது திரு டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ஆட்சிக்கு வந்த இன்னைக்கு அமெரிக்காவுடைய இது GDP 28 trillion இருக்கு, ஆனால் கடன் 37 ட்ரில்லியன் இருக்கிறது. இந்த நிலைமையில அவர்கள் ஒரு மிகப்பெரிய கன்சியூமிங் மார்க்கெட்டாக இருக்கிறார். அங்க எதுவுமே ப்ரொடக்ஷன் நடக்க மாட்டேங்குது. ஏன்னா அந்த நாட்டுல சம்பளம் என்பது இந்தியால இருக்கிற மாதிரி பல மடங்குகள். அதனால எல்லா கம்பெனிகளும் India, China, Taiwan, Vietnam, Korea அப்படின்னு போய் ப்ரொடக்ஷன் போக போக ஆண்டுக்கு ஆண்டு கடன் அதிகமாக, இனிமேல இது தாங்காது, ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லி make in America, make America great again அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கால ப்ரொடியூஸ் பண்ணுங்க அப்படின்னு ட்ரம்ப் கொண்டு வந்தார். இந்த நிலைமையில இந்த போர் வந்த பொழுது நீங்கள் ரஷ்யாவிலிருந்து பெட்ரோல் வாங்குங்கள், ஏன்னா பெட்ரோல் விலை ஏறினால் அது இன்னும் அதிகம் ரஷ்யாவுக்கு லாபம் வரும்னு அன்னைக்கு பிடன் அரசாங்கத்தை சேர்ந்த உயரதிகாரி அட்வைஸ் ஒரு சஜஷனும் கொடுத்தார். இந்தியாவும் இந்தியர்கள் நன்மைக்காக வாங்கினாங்க. ஆனா இப்போ அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் எப்படியாவது அதாவது ட்ரம்ப் அவர்கள் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி நான் வந்தால் ஒரே நாளில் உக்ரைன் போரை நிறுத்தி விடுவேன், நான் வந்தால் ஈரான் இஸ்ரேல் காசா போரை முடிவுக்கு கொண்டு வருவேன். அவர் பதவிக்கு வந்து இன்னைக்கு 8 மாசம் ஆச்சு, முடியல. சோ அதுக்கு அடுத்தது பாகிஸ்தான் போரை நான் தான் நிறுத்தினேன் அப்படின்னு இந்தியாவை சீஸ்பயர் கொண்டு, அது இல்லை என்று சொன்ன உடனே தனக்கு நோபல் பரிசு கிடைக்கணும், ஒபாமா வாங்கியிருக்கார் அப்படின்னு பார்த்ததுக்கு வாய்ப்பு இல்லைன்னு ஒண்ணு அந்த கோபத்தை இந்திய அரசாங்கத்தின் மேல காட்டுறாங்க. இன்னொன்னு, ஊருக்கு இழைச்சவன் பிள்ளையார் கோயில் ஆண்டிம்பாங்க. சீனா மீது வரி போட பார்த்தாங்க. அதாவது அவர்களுடைய இம்போர்ட்டு சீனா கிட்ட இருந்து 400 பில்லியன் வாங்குறாங்க, இந்தியா கிட்ட இருந்து 80 பில்லியன் தான் வாங்குறாங்க. ஆனால் சீனாவிட்ட இருந்து அவங்க வாங்குற பொருட்களில் சில முக்கியமான பொருட்கள் வேற எங்கேயுமே கிடைக்காது. உதாரணமாக கார் போன்ற பொருட்களில் வரும் மேக்னெட்டுகள், அதுக்குரிய rare earth item, finished product எல்லாமே சீனா தான் 90% தருகிறது. அது போல இந்தியா கிட்டையும் மருந்து பொருட்கள், சாஃப்ட்வேரு, இந்த மாதிரி பொருட்களுக்கு இப்ப இவர் டாக்ஸ் போடல. அதாவது மொத்த இம்போர்ட்ல 50% மேல டாக்ஸ் போடல. அது தவிர மாட்டிக்கொள்பவை பனியன், இது ஷ்ரிம்ஸ், அதாவது இறால் போன்றவைகள் மாட்டியிருக்கு, இன்னும் டைமண்ட்ஸ், இதெல்லாம். பட் இது எல்லாமே மாற்று மார்க்கெட்டை எடுக்க முடியும், அதற்குரிய வேலைகள் நடக்குது. இந்தியாவுடைய மொத்த GDP 4.27 trillion. அதுல சைனா, அமெரிக்காவிற்கு நம்முடைய இம்போர்ட்டுங்கிறது 40 பில்லியன், எக்ஸ்போர்ட்டுங்கிறது ஒரு 80 பில்லியன். ஸோ 120 அவுட் ஆஃப் 4.27ன்னு போட்டா 0.4%. அதுலயும் எக்ஸ்போர்ட்ல 40% அவர் இது பண்ணல. அப்ப 40 பில்லியன் இன்னைக்கும் போயிட்டு இருக்கோம். ஆனா இந்தியாவை எப்படியாவது அவமானப்படுத்தணும்னு நீங்க சொல்லும் அதே நபர், ட்ரம்பினுடைய ஆலோசகர் உட்காந்துட்டு இந்த உக்ரைன் போரை மோடி வார் என்று சில நாட்கள் முன்னாடி சொன்னார். இன்னைக்கு இதனுடைய லாப, அதுக்கு அடுத்தது சில இது தனியார் முதலாளிகள் லாபம் அடைகிறார். உதாரணமாக அம்பானியை குறிக்கும் வகையில் இன்னைக்கு பிராமணர்கள் சொல்லியிருக்கார். அர்த்தமே இல்லாத பைத்தியக்காரத்தனமான உளறல்கள். இந்தியா ஆயில் இம்போர்ட்ஸ்ல கிட்டத்தட்ட 38% ரஷ்யால நடக்குதுன்னால் அதில் ஈக்குவலாக IOC, HPCL மற்றும் BPCL இந்த நிறுவனங்களும் செய்கின்றன. ரிலையன்ஸும் இது நயாரா எனப்படும் SR உடைய முன்னாடி இதை இன்னைக்கு ரஷ்யர்கள் வாங்கியுள்ள நயாராவும் பண்றாங்க. இதுல நயாராவும் ரிலையன்ஸும் எக்ஸ்போர்ட் பண்றாங்க. உக்ரைனுடைய 50% டீசல் சப்ளை இந்தியாவில இருந்து நடந்திருக்குன்னு நேற்று ஒரு டேட்டா வந்திருக்கு. எனவே இந்தியாவை அசிங்கப்படுத்துவதாக மிகவும் கீழ்த்தரமாக ட்ரம்பும் ட்ரம்பினுடைய ஆலோசகரும் செயல்பட்டுள்ளார். இது அவர்கள் தரம் இறங்க இறங்க அந்த நாட்டிலேயே எதிர்ப்பு வந்திருக்கு. இன்னைக்கு காலையில நான் ஒண்ணு பார்த்துட்டு இருக்கிறப்ப, இன்னைக்கு அமெரிக்காவில் இந்த 2025 டூரிஸ்டுகள் வருகை குறைந்துள்ளது, ரீட்டைல் செயினுடைய சேல்ஸ் குறைந்துள்ளது, ஹோட்டல் புக்கிங்ஸ் குறைந்துள்ளது, இதனால் வேலை வாய்ப்புகள் குறைகிறது. இன்னைக்கு இதையெல்லாம் இவர் திரு ட்ரம்ப் அவர்கள் இப்படி திருப்பி திருப்பி தொடர்ந்தால் மிகவும் லேம் டக்காக மாறுவார். அங்கு 2 வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த காங்கிரஸ் எலெக்ஷன்ஸ் வரும், நடுவுல இடைத்தேர்தல் வரும். இதுல இவர் தோத்தால் மிக நிச்சயமாக மிக விரைவில் இதையெல்லாம் பேக் அடிக்கணும். இதற்கு நடுவில் அவர் போட்ட இந்த 25%, 50% வரி எல்லாமே அவர் பயன்படுத்தியுள்ள சட்டம் அந்த உரிமையை ஜனாதிபதிக்கு தரவில்லை. காங்கிரஸ்ல பாஸ் பண்ணிட்டு தான் பண்ணணும்னு அந்த நாட்டின் அப்பீல்ஸ் கோர்ட் நேற்று ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாச்சு. அப்கோர்ஸ் பட் உடனடியாக தடை இல்லை, உச்ச நீதிமன்றத்துல போய் அதை அவர் கிளியரன்ஸ் வாங்கணும். ஸோ எல்லா விதத்திலும் அவர் இந்தியாவை தனக்கு நோபல் பிரைஸ் கிடைக்கிறதுக்கு இவ உதவி செய்யல. ஏன்னா பாகிஸ்தான் அவங்க நாட்டுல என்ன பண்ணியிருக்காங்க, சில இந்த கிரிப்டோ கரன்சில நாங்க வரோம்னு சொல்லிட்டு திரு ட்ரம்ப்புடைய மகன் நடத்தும் மகனுக்கு சொந்தமான கம்பெனியுடைய கிரிப்டோ கரன்சிக்கு உதவுறாங்க. ஸோ அவருக்கு தன்னுடைய குடும்பத்துக்கு லாபம் கிடைக்கும் என்று உதவியதற்காக இது பாகிஸ்தானுடைய இது ஃபீல்டு மார்ஷல்னு சொல்லிட்டு தனக்குத்தானே பட்டம் கொடுத்த ஃபெயில்டு மார்ஷல் அசீம் முனீரை கூப்பிட்டு 2 தடவை அவர் விருந்து கொடுத்திருக்கார். ஆனா அதுக்கப்புறம் நீங்க பாகிஸ்தான்ல ஆயில் இருக்கு, நீங்க அங்க இருந்து வாங்க வேண்டி வரும்னார். இது 50 வருடத்திற்கு முன்னாடி சொல்லப்பட்ட ஊகங்கள், அங்க எதுவும் கிடையாது. இல்ல அப்படி இருந்தாலும் அங்கே இருக்கும் பகுதிகள் கில்கிட் பாகிஸ்தான் எனப்படும் அந்த பகுதிகளுக்குள் இன்னைக்கு பாகிஸ்தான் ஆர்மியுடைய கண்ட்ரோலே இல்லை. அங்க கொண்டு போய் சீனா முதலீடு போட்டுட்டு எதையும் நடத்த முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்கு. ஏற்கனவே கனடா கம்பெனிகளும் அங்க இன்வெஸ்ட் பண்ணியிருக்கு. அப்படி இருக்க பாகிஸ்தானை வச்சு இந்தியாவை அடிக்கலான்னு பார்த்து அது முடியலன்னு ஒண்ணு என்ன வேணாலும் உளறு அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க. சரி, ட்ரம்ப் செஞ்சிருக்கிறது நியாயமா அப்படின்னு பார்த்தா சீனா மேல வரியை குறைச்சிட்டு பிரேசில் மேலையும் இந்தியா மேலையும் 50% போட்டிருக்காங்க. பிரேசிலுடைய எக்ஸ்போர்ட், அதாவது அமெரிக்காவுக்கு அவர்கள் ஏற்றுமதி செய்வதை விட அமெரிக்காவிலிருந்து அதிகமாக இம்போர்ட் செய்யறாங்க. ஸோ ட்ரேட் சர்ப்ளஸ் அமெரிக்காவுக்கு இருக்கு, அந்த நாடு மேலேயும் போட்டிருக்காங்க. அவர்கள் ரஷ்யன் ஆயில வாங்கல. ஸோ இந்த காரணங்கள் எல்லாம் போய் ஊருக்கு இழைத்த நாடுன்னு நினைக்கிறாங்க. ஆனால் இந்தியாவிற்கு ஷார்ட் டேர்ம்ல சில பிரச்சனைகள் வரும். உதாரணமாக பனியன் கம்பெனிகள், அதே மாதிரி குஜராத்ல டைமண்ட் பாலிஷிங், அதுக்கப்புறம் ஈரால் இந்த இது பண்ணைகள், இவங்க இது போன்ற தொழில்கள் நிச்சயமாக ஷார்ட் டேர்ம்ல பாதிப்பு வரும். ஆனால் இவைகளை ஐரோப்பா மற்றும் வேறு நாடுகளுக்கு அனுப்ப முடியும். இன்னொன்னு, சில பொருட்கள் இந்தியால இருந்து இன்னைக்கு இது கல்ஃபோ சிங்கப்பூருக்கு போய் அங்கிருந்து அவங்க ஏற்றுமதி செய்யற மாதிரி அடுத்த 2 மாதத்துல வந்துவிடும். எனவே இதுல பெரிய மாற்றம் வரையாது. லாங் டேர்ம்ல இந்தியா வேறு மார்க்கெட்டுகளையும் பார்க்கணும். உதாரணமாக கம்பைன்டு ரஷ்யா இருந்த பொழுது வாங்கிய சில பொருட்கள், டீ போன்றவை கிட்டத்தட்ட 90% குறைஞ்சு போய் அடுத்த ஒரு வருடம் கஷ்டப்பட்டு அதுக்கப்புறம் ஐரோப்பிய மார்க்கெட்டை பிடிச்சாங்க. இது மாதிரி இங்கேயும் நடக்கும். ட்ரம்ப் அவரை ஒரு கோமாளியாக மாறிவிட்டார். அதாவது தன்னை மற்றவர்கள் பார்க்கணும்னு தினம் ஏதாவது சொல்லுவார். ஆனா தன்னுடைய அனைத்தும் தோல்வின்னு கடந்த 7 நாட்களாக அவர் எந்த பேட்டியும் கொடுக்காம ஒதுங்கி இருக்கிறார். அதற்கு பதிலாக தன்னுடைய ஆலோசகரை விட்டு இன்னும் கேவலமாக போய்கொண்டிருக்கிறார். இதான் நிலைமை.